சற்று முன் mahinda தரப்பின் 100க்கும் அதிகமான எம்பிக்களின் முக்கிய முடிவு. தேர்தல் வரலாற்றில் பல வருட பாரம்பரிய கட்சிகளை திணற வைக்கும் வேட்பாளர் ranil. போதைப்பொருள் பாசலை இளைஞர்கள் வந்த காருக்குள் வைத்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு நேர்ந்த கதி. கொழும்பில் நடந்த வைரல் சம்பவத்தின் எதிரொலி. கொழும்பில் பரபரப்பாகும் அரசியல் களம். ranil கட்சிக்கு தாவிய சஜித் கட்சி எம்பி, தொடரும் கட்சி தாவல்கள். 17 வயதுக்குள் பாடசாலை கல்வியை முடிப்பதுடன் பாடங்களும் 7ஆக குறைக்கப்பட உள்ளது. ஸ்ரீலங்காவில் அதிரடியாக நடைமுறையாக உள்ள விவகாரம். எதிர்கட்சிகளுக்கு அடைக்கலம் வழங்கும் பாதாள உலகம். அமைச்சர் வெளியிட்ட பரபரப்பு தகவல்களால் சிக்கலில் மாட்டிய எதிர்க்கட்சிகள். தமிழர்கள் மாத்திரமே ரணிலுக்கு வாக்களிப்பார்கள், மஹிந்தவின் சகா சாடல். சாவகச்சேரி வைத்தியசாலை வந்தடைந்த நிரந்தர மின் பிறப்பாக்கி, வைத்திய அத்தியட்சகர் வெளியிட்ட புதிய தகவல். சமய பிரச்சனைகளில் அரசியல்வாதிகள் தலையிட வேண்டாம், ஞானசார தேரர் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. மண்ணெண்ணெய் மற்றும் டீசல்களில் ஓடும் வாகனங்கள் தொடர்பில் விசாரணை. பேருந்துகளில் நடைபெறும் பாரிய மோசடி தகவல் கசிவு. சடுதியாக குறைவடைந்துள்ள அரச ஊழியர்களின் சம்பளம், வெளியான முக்கிய தகவல். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சிக்கு ஆதரவளிக்கும் அமைச்சர்களில் சுமார் 102 பேர் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் அவர்கள் இதற்கு முன்னதாக ஜனாதிபதியுடன் கருத்துக்களை பரிமாறி வருவதாக கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் ஏறக்குறைய 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உத்தியோகபூர்வ தீர்மானத்தின் அடிப்படையில் தமது தனிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க அவர்கள் தயாராக உள்ளதாக ஏனைய உறுப்பினர்களும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுஜன பெரமுனவின் தனி வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்தாலும் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக பகிரங்கமாக அறிவித்தனர். பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 120 எம்பிக்களில் 20க்கும் குறைவான எம்பிக்கள் அந்த கட்சியின் கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அக்குழுவில் இருந்து பெரும்பாலானவர்கள் தனிப்பட்ட தீர்மானங்களை மேற்கொள்வதாகவும் தெரிய வருகிறது. போலீஸ் போக்குவரத்து சோதனையின் போது சூட்சமமான முறையில் போதைப்பொருள் பார்சலை காருக்குள் வைத்து இளைஞர்கள் குழுவை கைது செய்ய முயன்றதாக சமூக ஊடகங்களில் பரவிய காணொலியில் உள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு தெற்கு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் உத்தரவிற்கு அமைய குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் பணியிடை நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றியவர் என்பதுடன் அவரும் மற்றொரு அதிகாரி குழுவும் ஆனந்தகுமார சுவாமிக்கும் கேனடி ஜெயாமாவத்தைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கடமைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பந்தப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் காரில் கஞ்சா போதைப் பொருளை வைத்து சோதனையிட்டு அந்த காரில் வந்தவர்களை கைது செய்ய முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சம்பவத்தை காரில் வந்தவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு போலீஸ் கான்ஸ்டபிள் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
உத்தியோகபூர்வ ஆடைகளை அணிந்து வெற்றிலை பாக்கு உண்டமை, சாரதி அல்லது வாகனத்தில் பயணிக்காத வேறு நபர் மற்றும் உதவி உத்தியோகத்தர் இல்லாமல் வாகனத்தை சோதனை செய்தமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொள்ளுப்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி ரணிலின் தலைமையில் காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அவர் இந்த ஆதரவை வழங்கியுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட அமைப்பாளராக சிரேஷ்ட ஊடகவியலாளர் குமாரஸ்ரீ கெட்டிகே நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் சமீபத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடமிருந்து உரிய நியமனத்தை பெற்றுக் கொண்டார். முன்னாள் mahinda ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பிரதமராக இருந்த காலத்தில் குமாரஸ்ரீ கெட்டிகே அவரின் நாடாளுமன்ற விவகார செயலாளராக கடமையாற்றியமை குறிப்பிடத்தக்கது. கல்வி சீர்திருத்த முன்மொழிவு தொடர்பில் பாடசாலையில் தரங்களின் எண்ணிக்கை 13 இருந்து 12ஆக குறைக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனை 2025ஆம் ஆண்டின் முதல் தவணையில் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் மாணவர்கள் 17 வயதுக்குள் பாடசாலையை முடிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றுள் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் பாடசாலை மதிப்பீடுகளுக்கு புள்ளிகளையும் பரீட்சைகளுக்கு குறிப்பிட்ட சதவீத புள்ளிகளையும் வழங்கி பரீட்சையை இலகுபடுத்த முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர தேர்வுக்கான பாடங்களை 9 இருந்து 7ஆக குறைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலகம் எதிர்க்கட்சிகளுக்கு அடைக்கலம் தருவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குற்றம் சுமத்தியுள்ளார். யுக்திய நடவடிக்கைக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை சுட்டிக்காட்டிய அமைச்சர், இதன் காரணமாகவே போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குமாறு எதிர்க்கட்சிகள் வாதாடி வருவதாக வலியுறுத்தினார். போலீஸ் மா அதிபர் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு பற்றி பேசாமல் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கம் செய்வதற்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகள் பேசுவதால் எதிர்க்கட்சிகளின் உண்மையான ஆர்வம் தெரிய வந்துள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் மாத்திரமே ranil விக்ரமசிங்கவுக்கு வாக்களிப்பார்கள், அதுவும் எமக்கு சாதகமாக அமையும் என ராஜபக்ஷ குடும்பத்தின் பேச்சாளராக கருதப்படும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். 2022ஆம் ஆண்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ranil விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். இந்த 2 ஆண்டு காலப்பகுதியில் பொதுஜன பெரமுனவின் ஒத்துழைப்பை இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் செயற்பட்டு வந்தார். நல்லாட்சி அரசாங்கத்தில் எவ்வாறு சுதந்திர கட்சியை பலப்படுத்தினாரோ அவ்வாறு பொதுஜன பெரமுனவையும் பலவீனப்படுத்த முயற்சித்தார். நாங்கள் அதற்கு இடமளிக்கவில்லை. இதற்கமைய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க தீர்மானித்துள்ளோம் என அவர் கூறியுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டட தொகுதிக்கான நிரந்தர மின்பிறப்பாக்கி நேற்று சனிக்கிழமை வைத்தியசாலையை வந்தடைந்துள்ளதாக வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராஜீவ் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் செயற்பட உள்ளதாக வைத்திய அத்தியட்சகர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் வைத்தியசாலையின் முன்பகுதிக்கு மாற்றப்படவிருப்பதாக தெரிவித்தார். வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைப்படும் வேளையில் மாற்றீடான மின்பிறப்பாக்கி ஆகிய அவசியமானதாக காணப்படும் என்றும் தெரிவித்தார். தற்போது 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பிறப்பாக்கி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதே நேரம் ஒரு சில ஆளணி பற்றாக்குறையும் அடுத்த வாரம் அளவில் நிரப்பப்பட உள்ளது. எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவை செயற்படுத்துவதற்கான மின்பிறப்பாக்கி இல்லாத காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலை இருந்து வந்தது. எதிர்வரும் வாரத்தில் இருந்து குறித்த மின்பிறப்பாக்கி பயன்பாட்டுக்கு வரும் என்றும் அதுவரையில் தற்போதைய தற்காலிக மின்பிறப்பாக்கி பயன்பாட்டில் இருக்கும் எனவும் வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் ரஜீவ் தெரிவித்தார். அரசியல் ரீதியான சமய பிரச்சினைகளில் அரசியல்வாதிகள் தலையிட வேண்டாம் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். விசேட சபையொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சமூக ஊடகங்கள் மூலம் இவர்கள் வெறுப்பை விதைக்கிறார்கள். இந்த நாட்டில் இப்படியான ஒரு கூட்டத்துடன் ஆட்சிக்கு வருவது பாதுகாப்பானது என்றும் அவர் கூறினார். இந்த நாட்டில் முஸ்லிம் தீவிரவாதத்தை செயல்படுத்தும் குழுக்கள் இன்னும் உள்ள நிலையில் அவர்கள் புனர்வாழ்வளிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பேருந்துகள் மற்றும் லொரிகளில் 30% டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மண்ணெண்ணெய் மற்றும் டீசல்களில் ஓடும் வாகனங்கள் குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. புகை பரிசோதனையின் போது மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை அடையாளம் காண முடியாதென்றும் வாசனையினை வைத்தே வாகனங்களை அடையாளம் காண முடியும் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளின் உரிமையாளர்கள் மண்ணெண்ணெய் மற்றும் டீசலுக்கு 2 எண்ணெய் தாங்கிகளை தயார் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு தற்போதுள்ள சட்ட அபராதங்களும் சிறியதாக இருப்பதால் இது கட்டுப்படுத்த முடியாத சுற்றுச்சூழல் பிரச்சினையாக மாறியுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். 2020 மற்றும் 2024 ஆண்டுக்கிடையில் அரசு ஊழியர் ஒருவரின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி 36% குறைவடைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி சுமார் 20% குறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய 2020ஆம் ஆண்டிற்குள் 50,000 ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் 32,000 ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக பேராசிரியர் தெரிவித்தார். மேலும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் 64,000 ரூபாய் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளத்தின் பெறுமதி 1,28,000 ரூபாய் என்றும் பேராசிரியர் மேலும் குறிப்பிட்டார். சற்று முன் mahinda தரப்பின் 100க்கும் அதிகமான எம்பிக்களின் முக்கிய முடிவு. தேர்தல் வரலாற்றில் பல வருட பாரம்பரிய கட்சிகளை திணற வைக்கும் வேட்பாளர் ranil. போதைப்பொருள் பாசலை இளைஞர்கள் வந்த காருக்குள் வைத்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு நேர்ந்த கதி. கொழும்பில் நடந்த வைரல் சம்பவத்தின் எதிரொலி. கொழும்பில் பரபரப்பாகும் அரசியல் களம். ranil கட்சிக்கு தாவிய சஜித் கட்சி எம்பி, தொடரும் கட்சி தாவல்கள். 17 வயதுக்குள் பாடசாலை கல்வியை முடிப்பதுடன் பாடங்களும் 7ஆக குறைக்கப்பட உள்ளது. ஸ்ரீலங்காவில் அதிரடியாக நடைமுறையாக உள்ள விவகாரம். எதிர்கட்சிகளுக்கு அடைக்கலம் வழங்கும் பாதாள உலகம். அமைச்சர் வெளியிட்ட பரபரப்பு தகவல்களால் சிக்கலில் மாட்டிய எதிர்க்கட்சிகள். தமிழர்கள் மாத்திரமே ரணிலுக்கு வாக்களிப்பார்கள், மஹிந்தவின் சகா சாடல். சாவகச்சேரி வைத்தியசாலை வந்தடைந்த நிரந்தர மின் பிறப்பாக்கி, வைத்திய அத்தியட்சகர் வெளியிட்ட புதிய தகவல். சமய பிரச்சனைகளில் அரசியல்வாதிகள் தலையிட வேண்டாம், ஞானசார தேரர் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. மண்ணெண்ணெய் மற்றும் டீசல்களில் ஓடும் வாகனங்கள் தொடர்பில் விசாரணை. பேருந்துகளில் நடைபெறும் பாரிய மோசடி தகவல் கசிவு. சடுதியாக குறைவடைந்துள்ள அரச ஊழியர்களின் சம்பளம், வெளியான முக்கிய தகவல்.